அப்பொழுதே நாலாயிரம் கோடி எப்படி செலவானது என்பது குறித்து காண்போம் அதில் ஒரு ஆயிரம் கோடி சாலைகளை பராமரிப்பதற்கும் மற்றொரு ஆயிரம் கோடி மலை ரோடிகள்கள் அமைப்பதற்கும் செலவாகி உள்ளது நீளம் இரண்டாயிரம் கோடி மக்களுக்கு வெள்ள நேரத்தில் உணவுகள் அமைக்கவும் தங்க செல்டர்கள் கூடவும் ரெயின் கோட் வாங்கவும் ரெயின் கோட்டா ஆமாம் ரெயின் கோட் வாங்கவும் இவ்வாறாக ஒரு இரண்டாயிரம் கோடி செலவாகி உள்ளது முக்கிய குறிப்பு உங்கள் நலனுக்காகவே எப்போதும் பாடுபட்டு வரும் நம் இருபத்தி ஆறில் உங்கள் உங்களுக்கு வாழ்க்கைகளை அளித்து தீபம் சொல்லுக்கார்த்து படிக்கிறான் நாலாயிரம் கோடிக்கான செலவு ரெண்டு பைப்பு மூணு இது அப்போ ஆயிரம் கோடி சாலைகளை பராமரிப்பதற்கு நாங்க ஆயிரம் கோடி மழை நீர் வரிகள் ஏங்க எல்லா எல்லாருக்கும் தண்ணி தங்கி இருக்கு ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு செலவு பண்ணிப்பாங்க சரி மேல படிப்பா சிமுண்டு மூட்டை ரெண்டு செங்கல் பத்து அவ்வளவுதான் மத்த நாலாயிரம் கோடி அப்ப உண்மையாகவே சாலை போன மாதிரி மலை மீன் வரிகள் பண்ணலாம் பண்ணலையா இவங்க சொன்னது எதுவுமே பண்ணலாங்க தம்பி சங்கிலி பருப்பு காலி அறுப்பு